நாகர்கோவிலில் கார் மோதி பெண் பலி. kanyakumari மாவட்டம் கருங்கல் அருகே பைங்குளம் தாமரைக்குட்டி விளையைச் சேர்ந்தவர் தவசிமுத்து. இவரது மனைவி ரோசம்மாள், வயது அறுபத்தாறு. இவர் தனது மகளுடன் நாகர்கோவில் உள்ள இரத்த பரிசோதனை நிலையத்திற்கு வந்தார். பின்னர் வீட்டிற்கு செல்வதற்காக பார்வதிபுரம் ஐயப்பன் கோவில் பகுதியில் இருவரும் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த கார் ஒன்று ரோசம்மாள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் பலத்த காயம் அடைந்தார். பின்னர் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனில்லாமல் ரோசம்மாள் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து நாகர்கோவில் போக்குவரத்து பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி கார் டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்தனர்.